Hello world for ever. குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து பின்பற்றணும். ஏன்னா வந்து நம்மக்கிட்ட ஒரு சில பேர் கேட்குறதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்பம் வந்து அதிகமாக வந்து வருது, மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து இருக்குது, வாயிலிருந்து ஸ்மெல் வந்து அதிகமாக வந்து வாயிலிருந்து அதிகமாக வருது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருந்தால் குடல் சம்மந்தமான ப்ராப்ளம் தான். ஸோ குடல் ஆரோக்கியத்திற்கு எந்தெந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பின்பற்றணும், இதெல்லாம் வந்து உண்மையிலேயே நல்ல விஷயங்கள். அதாவது இதை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். எனிவே Pandi Statement. இப்போ வந்து குடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம உடம்புக்கு வந்து ஒரு சில புளித்த உணவுகள் வந்து தேவை. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் வந்து அதிகமாக சாப்பிட்லாம். அது போக இட்லி, தோசை இதெல்லாம் சாப்பிடும்போது அதுவும் வந்து ஒரு புளித்த உணவு ரகங்கள் தான். ஏன்னா வந்து நம்ம மாவை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து தான் வந்து அந்த இட்லியோ இல்லைன்னா தோசையோ வந்து இது பண்ணுறோம். ஏன்னா ஒரு நாள் டிஸ்டன்ஸ் வந்து கேப் ஆகும். ஸோ அதுக்கடுத்து அந்த மாவு புளித்த பின்னாடி தான் அந்த மாதிரி இட்லி இதெல்லாமே இதாகுது. ஸோ அதுவும் வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஒரு உணவு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இனிப்பு நம்ம எடுத்துக்கிறோமோ ஸோ அது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். ஸோ ஸ்வீட் ஐட்டங்களை அதிகமாக சாப்பிடும்போது குடல்ல இருந்து அதிகமான ப்ராப்ளம்ஸ் வந்து தென்படுறது மாதிரி தெரியும். ஏன்னா வந்து ஏப்பம் வர்றது, அந்த ஸ்வீட்டோட வாடை வந்து அப்படியே ஒரு மந்தமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ குடலுக்கு வந்து ஒரு தீய எதிரி அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து இந்த ஸ்வீட், அதாவது சர்க்கரை சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள். ஸோ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது குடல் ஆரோக்கியத்திலிருந்து நம்ம கொஞ்சம் விடுபடலாம். ஸோ அதை விட்டுட்டு நம்ம வேற உணவுப் பொருட்களை சாப்பிட்றது மூலியமா. மூணாவது பார்த்தீங்கன்னா சரிவிகித உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது அப்படியே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் நம்ம புரோட்டீன் நிறைந்த உணவுகள் வந்து ஒரு பக்கமும் அதில் ரெண்டாக பிரித்து புரோட்டீன் நிறைந்த உணவுப் பொருட்களில் வந்து ஒரு பாதியாகவும், அதில் பார்த்தீங்கன்னா அசைவ உணவு, சைவ உணவு. இப்போ வந்து சைவ உணவுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பால், முட்டை இந்த மாதிரி இது இறைச்சி ரகங்கள். ஸோ இதெல்லாம் ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது வந்து ஒரு பாதி. கார்போஹைட்ரேட் நிறைந்த மாவுச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்கள் இட்லி, தோசை, ஸோ இதெல்லாம் மாவு, கிழங்கு வகைகள். ஸோ இதெல்லாம் வந்து கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுப் பொருட்கள். ஸோ அதில் இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்து விட்டமின்ஸ் நிறைந்த உணவுப் பொருட்களான விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்க மாதிரி காய்கறிகள், ஃப்ரூட்ஸ், பழங்கள். ஸோ இதை வந்து ஒரு ஆஃபும் இதில் வந்து ரெண்டு ஆஃபாக பிரித்து மூணு ஆஃபாக வந்து சரிவிகித உணவாக நம்ம ஒவ்வொரு டைம் எடுத்துக்கிறது மூலியமாக இந்த குடல் பிரச்சனையிலிருந்தும் மற்றும் நம்மளுடைய உடம்பு பிரச்சனைகளிலிருந்தும் நிறைய விஷயத்தில் வந்து விடுபடலாம். அதனால சரிவிகித உணவு வந்து நம்ம பின்பற்றுறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வந்து நம்ம ஹெல்த் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சரிவிகித உணவு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நாலாவது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இதெல்லாம், இனி சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ இதுல இருந்து நம்ம விடுபட்டோம்னா மேக்சிமம் நம்ம உடம்புல இருந்தே அதிகமான பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அதாவது இப்போ உள்ள மக்கள்கிட்ட அதிகமாக காணப்படுவது ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ்னால தான் உடம்புல வந்து அதிகமான நோய்களே வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீவ் பண்ணுறது மூலியமாக, ஏன்னா ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனால இந்த மலச்சிக்கல் ப்ராப்ளம், ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து அதிகமாக வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணுறது, தண்ணீர் வந்து அந்தந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அந்த இப்போ வந்து சூடான வெயில் காலம்னா அதுக்கு ஏற்றவாறு, குளிர்காலம்னா அதற்கு ஏற்றவாறு, நம்ம உடம்புக்கு ஏற்றவாறுன்னு தண்ணி குடிக்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஸோ அதுக்கடுத்து தூக்கம் வந்து கரெக்டாக வந்து அன்றாட வாழ்க்கையில் வந்து தூக்கம் வந்து இன்றியமையாது. அதனால் கரெக்டான டைமிங்க்கு வந்து ஒரு 7 மணி நேரம் கிட்ட தூங்குறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம குடலில் வந்து ஏதாச்சும் புழுக்கள் வந்து இருக்கும். ஸோ அதனால வந்து வெளியில் வந்து அதிகமான ஃபுட்டை வந்து ஹோட்டல்ஸ் இந்த மாதிரி சாப்பிட்ற நபர்கள் வந்து இந்த மாதிரி அந்த குடற்புழுக்களை வந்து நீக்கிறதுக்கு டேப்லெட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து 6 மாதத்துக்கு ஒரு டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வீட்டில் வந்து சாப்பிட்றவங்க அந்த மாதிரி டேப்லெட்ஸ் வந்து எடுக்கிறது தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் குடலை வந்து அப்பப்போ சுத்தப்படுத்துறதும் வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ குடல் வந்து கரெக்டாக இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு உணவுப் பொருளை சாப்பிட்டாலும் அது வந்து கரெக்டாக ஜீரணமாகி நம்மளுடைய ரத்தத்தில் வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகும். ஸோ அப்படி வந்து ப்ராப்ளம் ஆச்சுன்னா ஏப்பம், வயிறு வந்து மந்தமாக இருக்குது, வயிறு வலி, ஸோ இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு சளி, காய்ச்சல், ஸோ இதுதான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா, பட் அதை விட வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இந்த குடல் சம்பந்தமான விஷயங்கள். ஏன்னா குடலில் வந்து ப்ராப்ளம் ஆச்சுன்னா நிறைய உறுப்புகள் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பின்பற்றுறது மூலியமாக குடல்ல இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து சரி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா இந்த புகையிலை, மதுப்பழக்கம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுறதுனாலையும் குடல் பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு சான்சஸ் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து குடலில் வந்து எப்பயுமே கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அது போல் குடல் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா மற்ற ஒரு சிம்டம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், இல்லைன்னா ரொம்ப டவுன் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து ஒரு சில டைம் வந்து வெயிட் சடனாக இன்க்ரீஸ் ஆகுது, எந்த ஒரு காரணமே தெரியாமல் சடனாக இன்க்ரீஸ் ஆகுது, இல்லைன்னா சடனாக குறையுது அப்படின்னா வந்து நம்ம உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மேக்சிமம் வந்து பெரிய பெரிய நோய்களை வந்து விளைவிக்கக்கூடிய பிரச்சனைகளும் இந்த சடன் அந்த எடை இழப்பு, எடை அதிகரிப்புல இருந்து இருக்குது. ஸோ இதில் என்னன்னா நம்ம ஒரு அவேர்னஸாக இருக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதில் என்ன சின்ன இன்ஃபர்மேஷன் ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.